அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம இஃப்தார் நிகழ்ச்சி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஏர்வாடி மேலமுகல்லம் சுன்னத்துல் ஜமாத் பள்ளிவாசல், ஜிம்மா பள்ளிவாசல், பெரிய பள்ளிவாசல். அதாவது இது எப்படின்னா 1 2 3 4 தெருக்கு உட்பட்ட சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல்னு சொல்லுவாங்க. ஏன்னா மேலமுகல்லம் ஜிம்மா பள்ளிவாசல். இங்கே தான் நம்ம வந்து நோம்பு திறக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 25 நாள் முடிஞ்சிருச்சு நோம்பு ஸ்டார்ட் ஆகி. நோம்பு ஸ்டார்டிங்லேயே சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம பள்ளியில் வந்து நோம்பு திறந்து 14-15 வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா ஊரில் இருக்கிறதுக்கு உண்டான சான்ஸ் கிடைக்கல. எல்லோரும் வெளிநாட்டில் அப்ராட்டில் அங்கங்கே வேலை செஞ்சதுனால அதுக்கு உண்டான சமயங்கள் இல்லை. அந்த டைங்கெல்லாம் நம்ம அங்கேயே இருந்தோம். அதாவது சவுதி அரேபியாவில் துபாயில் இருந்து அப்படியே கழிஞ்சிருச்சு. ஏன்னா இந்த ட்ரிப் வந்ததில் சான்ஸ் கிடச்சிது. பட் 25 நோம்பு வந்து வீட்டிலேயே நோம்பு திறந்து, ஏன்னா ஃப்ரெண்ட்ஸுகள் இல்லாதனால நமக்கு போக முடியலை. ஏன்னா எங்கே போகிறா இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸுகளோடு போனால் அது ஒரு தனி ஜாலி தான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 14-15 வருஷத்துக்கு முன்னாடி உட்காந்து நோம்பு திறந்தது. அதுக்கப்புறம் நம்ம இப்போ தான் இப்போ சான்ஸ் கிடச்சிது. ஏன்னா போன ஞாயிற்றுக்கிழமையே பிளான் பண்ணோம் எல்லோரும் சேர்ந்து போகலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் அதை போக முடியல. இன்றைக்கி சரி சான்ஸ் டைம் கிடச்சதுனால சரி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. பார்த்துக்கிடுங்க பள்ளிக்கு. பள்ளி உள்ளே வந்தவுடனே பழைய மெமரிஸ் தான். ஏன்னா உள்ளுக்கு வந்துட்டாலே, ஏன்னா அதாவது கூட்டம் ரொம்ப கம்மியாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 14-15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நாங்கள் வந்து பார்க்கும்போது 3 லைன் உட்காந்துருக்கும் பார்த்துக்கிட்டு, கிட்டத்தட்ட ஒரு 250 300 350 400 பேர்கிட்ட உட்காந்துருப்பாங்க. சின்னவங்க பெரியவங்க, ஏன்னா இளவட்டங்க எல்லாம் உட்காந்துருக்கும் பார்த்துக்கிடுங்க. பசங்க எல்லாம் கஞ்சி விளம்புவாங்க, வடை சம்சா எல்லாமே விளம்பிக்கிட்டு இருப்பாங்க. நம்மளும் அந்த டயத்தில் நம்மளும் கூட மாட சேர்ந்து நல்லா ஹெல்ப்லாம் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு ஃபன்னாக இருக்கும். ஏன்னா நோம்பு நேரத்தில் அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதாவது நாலு செவத்துல உட்காந்து நோம்பு திறக்கிறத விட இந்த மாதிரி பள்ளியாசலில் போய் மக்களோட மக்களாட்டு ஃப்ரெண்ட்ஸோட நோம்பு திறக்கிறது வந்து ஒரு தனி சிறப்பு தான். அதை வந்து மறக்கவே முடியாது அந்த மெமரிஸ் எல்லாம். அது இன்றைக்கி தான் கிடச்சிது. இன்றைக்கி போயிட்டு பள்ளியில் பார்க்கும்போது கூட்டங்கள்லாம் ரொம்ப கம்மி. ஃபுல்லாக குட்டி குருமாக்கள் எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்களாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா முன்னாடிலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 60 வயசு 65 வயசு நம்ம பெரிய ஆட்கள்லேருந்து ஏன்னா 5 வயசு 6 வயசு பிள்ளைங்க வரைக்கும் வருவாங்க. இப்போ கம்ப்ளீட்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே எல்லாம் சின்னஞ்சிறுசு குட்டி குருமாவாக இருந்தது. சரி போயிட்டு இப்போ இன்றைக்கி வந்து பள்ளியில் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா வடையும் சம்சாவும் தான் கொடுத்தாங்க. ஏன்னா நேற்று முந்தானத்துலாம் பிரியாணி இடியாப்பம் எல்லாம் போட்டிருந்தாங்க நேற்று முந்தானத்து. அதுக்கு முன்னால் நல்லா நல்லா பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வந்துட்டு வடையும் சம்சாவும் தான் கொடுத்துருந்தாங்க. நம்ம அந்த சாப்பாட்டுக்கோசரம் நம்ம போகிறதில்ல. ஏன்னா நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டு, நமக்கு ஒரு ஹாப்பினஸ். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 13-14 வருஷம் கழித்து நமக்கு இந்த மெமரிஸ் கிடைக்குதுன்னா சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அல்லாஹ்க்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா மறுபடியும் அந்த நாட்கள் கிடைக்கிறதுக்காண்டி. ஏன்னா இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களும் எல்லாத்துக்கும் அதே மாதிரி எல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான பாக்கியத்தை நம்ம ஏற்படுத்துறதுக்கு துவா செய்வோம்.
நல்லா இருந்தது. ரொம்ப வருஷங்கள் கழித்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட உட்காந்து, ஏன்னா உட்காந்து நோன்பு திறக்கிறது பயங்கர ஒரு சிறப்பு தான். ரொம்ப நல்லா இருந்தது. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு 5 நாள் கண்டினியூவாக இருக்குது. ஏன்னா 25 நாளுக்கு நம்ம பிளான் போட்டிருந்தோம், பள்ளிக்கு போய் நோன்பு திறக்கணும். ரொம்ப பிளான் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட 25 நாள் போயிருச்சு, பள்ளிக்கு வர முடியல. இந்த இடப்பட்ட ஒரு 5 நாள் இருக்குது. ஏன்னா இதை கண்டினியூவாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கண்டென்ட் மாதிரி நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி போன வீடியோ தான் இது. ஏன்னா இன்றைக்கி 25 நோன்பு வந்து முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி போன வீடியோ தான் இது, பார்த்துக்கிடுங்க. இதுமாதிரி இந்த 5 நோன்பு இன்ஷா அல்லாஹ் பள்ளியோடு தொடர்ந்து நோன்பு திறக்கிற மாதிரி தான் இருக்கும். அது வீடியோ கண்டென்ட் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பேன். இன்ஷா அல்லாஹ் பாருங்கள். நம்ம தெரு பள்ளிவாசல், அதாவது மேலமுகலத்துக்கு உட்பட்ட பள்ளிவாசல். மேலமுகலம் 1 2 3 4 தெரு. மேலமுகலம் ஜும்மா பள்ளிவாசல், ஏன்னா பெரிய பள்ளிவாசல்னு சொல்லுவாங்க. ஏன்னா அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்தது. நல்ல முறையில் நோன்பு திறந்தோம். பழைய மெமோரிஸ் எல்லாமே கிடச்சிது. இன்ஷா அல்லாஹ் நீங்களுமே வந்து, அதாவது ஆம்பளைங்களை சொல்கிறேன், வீட்டோடு இருந்து நோன்பு திறக்கிறத விட பள்ளிக்கு போங்க. பள்ளிக்கு போய் உட்காந்து நோன்பு திறங்க. அது ஒரு தனி சிறப்பு தான். ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸாகவும் பீஸ்ஃபுல்லாகவும், ஏன்னா மக்கள் எல்லாம் பார்த்து மக்களோட மக்களாக நோன்பு திறக்கிறது ஒரு பெரிய ஒரு பாக்கியம் தான். ஓகே மக்களே, இன்ஷால்லா நல்ல மாதிரி நோன்பு பிடிங்க. இன்ஷால்லா நீங்களும் பள்ளியில் போய் நோன்பு திறங்க. ஓகே, உடம்பு நல்ல மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.